வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தாருக்கும் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்கின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எனது இன்றைய சிறுகதை தலைப்பானது யார் வேண்டுதலை நிறைவேற்றுவார் இந்த அப்பாவி தந்தை என்பதாகும். ஒரு பெரியவர் கோயிலில் வழிபாடு செய்துவிட்டு தம் மக்களின் நலனுக்காக இறைவன் உருவத்தின் முன்பு நின்று யாருடைய மகிழ்ச்சிக்காக அவர்கள் வேண்டியபடி தான் முதலில் வேண்டுவது என்று புரியாமல் கண்ணீர் மல்க பக்தியுடன் எப்படி எவ்வாறு எதை யாருக்காக முறையாக வேண்டுவது, இவர்கள் கேட்கின்ற கேள்வி இந்த சூழலில் சிக்க சிக்கலாக உள்ளதே அவரவர்களுக்கு ஏற்றவாறு என்று கருதி தடுமாறிக்கொண்டே இருந்தார் அந்த சன்னதியில். அதனை உற்று கவனித்து கொண்டிருந்த இவரின் பழைய நண்பரும் கோயில் அர்ச்சகரும் இவரை கண்டு இவரது நிலையை தெரிந்து கொண்டு, நாம் எதுவும் அது வேண்டும் இது வேண்டும் என்று சன்னதியில் நின்று வேண்டக்கூடாது ஐயா, படைத்தவனுக்கே எல்லாம் புரியும். எப்பொழுது எப்படி யார் யாருக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அவனே முடிவு செய்வான். படைத்தவன் மேல் பாரத்தை போட்டு எல்லாம் உன் செயலே, எல்லாம் உன் அருளே என்று நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள் ஐயா, அதுவே போதும், கண்ணீர் ததும்பாதீர்கள் என்றார். ஒவ்வொருவரின் கர்ம வினைப்படி எவர்க்கும் உள்ளது போகாது இல்லது வாராது என்றார் அந்த அர்ச்சகர் தன் நண்பர் பத்மநாபனிடம். இந்த அர்ச்சகர் பெயரானது நடராஜ தீட்சிதர். அப்போது தமது வளர்கின்ற பிள்ளைகளின் எதிர்கால தற்கால வளர்ச்சி நிலைக்காக முறையிட்ட அந்த பக்தராம் இவரது நண்பர் பத்மநாபர் இந்த அர்ச்சகர் நடராஜ தீட்சிதர் உபதேசம் கேட்டு ஆண்டவனே அர்ச்சகர் ரூபத்தில் வந்துவிட்டதாக கருதி பெருமிதப்பட்டார்.
அந்த நம்பிக்கையில் நம்பினார் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு என்றும் என்றும் உணர்ந்து கொண்டார். தன் கண்ணீரை துடைத்து கொண்டார். திரு பத்மநாபன் போன்றவர்களின் தனிப்பட்ட சுயநல வேண்டுதல் பற்றி அன்று அர்ச்சகர் அனந்த நடராசர் அதை தம் மனைவி சிவகாம சுந்தரியிடம் விளக்கிக் கொண்டிருந்தார். அடியே சிவகாமு, உலகில் பலரும் பலவிதமாக வேண்டிக் கொள்கிறார்களடி. ஒரு சிலர் மட்டும் உன்னை போன்று பகவானே எல்லாரையும் நல்லா வச்சுனுடு என்று வேண்டுகிறாள். நித்தமும் பார்த்துண்டுதான் இதை உள்ளேன். அதனால் சிவகாமு, இந்த பெரியவராம் பத்மநாபரின் தனிப்பட்ட வேண்டுதல் எது என்று அவரிடமே நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அவர் தனது இரு மகள்களையும் முன்பு விவசாயி ஒருவருக்கும் குயவர் ஒருவருக்கும் என்று தனித்தனியே தம் மகள்களை ஒரே ஊரில் திருமணம் செய்து கொடுத்துள்ளார். அந்த இரு மகள்களையும் வெகு நாட்களுக்கு பிறகு கண்டு வர அவரவர்கள் வீட்டிற்கு சென்று உள்ளார். அங்குதான் சோதனை இவருக்கு ஏற்பட்டது. அது வேதனையை தந்துவிட்டது. என்ன சொல்கிறேன், தத்து புத்துன்னு உளராதீங்கோ. நான் உளரலடி, அவரை இன்று பார்த்துட்டு அவருக்கு சமாதானம் சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கேன். என் கடமையை கடவுள் ரூபத்தில் செய்து தாண்டி இருக்கேன். என்னை சோதிக்காதே, என்னை அப்படி பார்க்காதேடி. சரி, நான் சொல்கிறத கேளு. தந்தையை கண்ட குயவராம் வேளாளர் மனைவி அந்த தகப்பனை வணங்கி நின்றாள் சோகத்துடன். எப்படி உள்ளாய் மகளே என்றார் நலன் விசாரிப்பில். அதற்கு குயவர் மனைவி, அப்பா, வெயில் காயவில்லை, மேகமூட்டங்கள் மட்டும்தான் அரசபுரசலாக உள்ளது. எங்கள் மட்பாண்டங்கள் தொழில் அதனால் நசிந்துவிடும் போல் உள்ளது. தயவு செய்து எங்களுக்காக எனக்காக சூரிய பகவானை வரவழையுங்கள். சூரிய பகவானை நீங்கள் எங்களுக்காக வேண்டி வெயிலை வரச் செய்யுங்கள் அப்பா என்று கூறினாள். அவளுக்காக வேண்டிக் கொள்வோம் என்று நினைத்தவர் பின் அந்த தந்தை, அப்பாவி தந்தை, அடுத்த தெருவில் உள்ள விவசாயி மனைவியாம் தன் மகளை, இளைய மகளை காணச் சென்றார். அங்கேயும் சோகத்துடன் இளைய மகள் காணப்பெற்றாள். நலன் கேட்டார் தந்தை. உடனே, அப்பா, தயவு செய்து மழையை வரச் செய்திட வருண பகவானை வேண்டுங்கள் அப்பா. ஓரளவு வெயில் மழையில்லாமல் விவசாயத் தொழில் சரிவர நடைபெறவில்லை என்றும் கூறினாளாம் அழுது கொண்டே.
இந்த நிகழ்வு எப்படி உள்ளது பார்த்தாயா சிவகாமு என்றார் தீட்சிதர். இந்நிகழ்வில் இந்த பெரியவர் திரு பத்மநாபர் இருதலை கொல்லி எறும்பாய் மாறியுள்ளார் என்றே நாம் எண்ண வேண்டும். கடவுளிடம் ஒரே நேரத்தில் யாருக்காக எந்த வேண்டுதலை முதலில் இவர் நிறைவேற்ற முடியும்? நாமும் சிந்திக்க வேண்டிய ஒன்றே. இதுதான் பெரியவரின் இரண்டும் கெட்டான் நிலைப்பாடு என்றதும் சிவகாமி அந்த சோக நிகழ்ச்சியின் இடையே உண்மை பக்தனையும் அந்த ஆண்டவனையும் நினைத்து சிரித்தே விட்டாள். காரணம் புரியாத அர்ச்சகர் அனந்த நடராஜ தீட்சிதர், அடியே நோக்கு சிரிப்பு ஒரு கேடா என்றிட சாந்த சொரூபியாய் மாறிய அந்த சிவகாம சுந்தரி அசரீரி போல படக்கென்று ஒன்று கூறினாள். இதோ பாருங்க அண்ணா, லோகத்தில் தனிப்பட்ட எல்லாருடைய வேண்டுதல்களும் ஒரே நேரத்தில் பலிக்குமானால் ஒருவரும் திருப்தி அடையவே முடியாது என்று கல்வெட்டு போல சொல்வெட்டை அவன் நெஞ்சில் பதித்தாள். இது ஒரு பழைய எடுத்துக்காட்டு கதையென்றாலும் இன்றும் புதுமைக்கும் புதுமையாய் பழமைக்கும் பழமையாய் உள்ளதை நாம் மறக்க முடியாது. பழைய நிகழ்வுகளை நாம் மதித்து நடப்போம்.